அனைவருக்கும் வணக்கம். இந்த சம் இன்றைக்கி எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சொல்யூஷன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், root of 225 divide by 729, root of 25 divide by 144, root of 16 divide by 81. இந்த சம்மை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்னா, இது பார்த்தோம் அப்படின்னாக்கா 225 அப்படிங்கிறது எக்ஸாக்டாக எதோட ஸ்கொயர் ரூட் வேல்யூ அப்படிங்கிறத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 15ஓட ஸ்கொயர் வேல்யூ. இப்போ ஸ்கொயர் ரூட் எழுதும்போது 15 அப்படின்னு எழுதுவோம். டிவைடட் பை இது பார்த்தோம் அப்படின்னாக்கா 27ஓட ஸ்கொயர் ரூட் வேல்யூ. நெக்ஸ்ட் இந்த மைனஸை போட்டுக்கலாம். இந்த 25ஓட square root value, exact square root value 5 divided by இது பார்த்தோம் அப்படின்னாக்கா 14க்கு 12ங்களா, 12 ஸ்கொயர் 144ங்களா. நெக்ஸ்ட்டு இந்த டிவிஷனுக்கு பதிலாக நம்ம மல்டிப்ளிகேஷன் போட்டுக்கலாம். மல்டிப்ளிகேஷன் போட்டோம்னா கீழே உள்ளது மேலே போகணும், மேலே உள்ளது கீழே வரணும். இப்போ 81 ஸ்கொயரோட எக்ஸாக்ட் ஸ்கொயர் ரூட் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னாக்கா 9 டிவைடட் பை 16க்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா 4. அந்த ஸ்டெப் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டிவிஷனில் இருக்கிறது மல்டிப்ளிகேஷனாக மாற்றினா கீழே உள்ளது மேலே போகும், மேலே உள்ளது கீழே வரும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். இது பார்த்தோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் வேல்யூவாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து எல்சிஎம் எடுக்க போகிறோம். இப்போ இது வந்து இது ரெண்டுமே எந்த டேபிளில் வந்து கரெக்டாக வருதுன்னு பார்த்தோன்னா 3 டேபிளில் வரும். 9 3 are 27, 4 3 are 12. So இதுக்கப்புறம் நம்ம எல்சிஎம் எடுக்க முடியாது. 3 into 9 into 4 into 108, 108 வருதுங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இது ரெண்டுக்குமே வந்துட்டு 24ஓட 27ஓட எதை மல்டிப்ளை பண்ணால் 108 வரும்? 4ஐ மல்டிப்ளை பண்ண வருமா? அப்போ 27 இன்ட்டு 4, மேலேயே அதே தான் 15 இன்ட்டு 4. இந்த மைனஸ் அப்படி போட்டுருவோம். எகெயின் 12ஓட எதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 108 வரும்? 4 3 வந்து மல்டிப்ளை பண்ணால் 12 வரும். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது 9. 9ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா 108 வந்துருங்க. இப்போ 12 இன்ட்டு 9. அப்போ மேலேயும் இந்த 9ஐ போட்டுருங்க. இப்போ இந்த மல்டிப்ளிகேஷன் போட்டு 9/4 அப்படி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு 12 5 60 டிவைடட் பை 108 மைனஸ் 45 டிவைடட் பை 108 into 9/4. இப்போ பாருங்கள், இதில் சேம் ஆயிடுச்சுங்களா? அப்போ 108ன்னு எழுதிக்கலாம். இதை மைனஸ் பண்ணோம்னா 15 இன்ட்டு 9 டிவைடட் பை இந்த 4. இப்போ நம்ம இதை வந்து கிராஸ் பண்ணலாங்க. இப்போ 9th டேபிளில் பண்ணலாமா? 1 9 sir 9, 1 9 sir 9, balance ஒன்று இருக்கும், 2 9 சார் 18. அடுத்து 3 டேபிளில் பண்ணலாம். 4 3 சார் 12, 5 3 சார் 15. மேலே இருக்க 5 போட்டுக்கலாம். டிவைடட் பை கீழே இருக்கக்கூடிய 4 இன்ட்டு 4 16. இது நம்மளுடைய ஆன்சர். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.